Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், நீங்கள் அதிகமாக விரும்பின நபர் இப்போ உங்கள் மேலே லவ் இல்லைன்னு சொல்கிறாங்க, ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, நீங்கள் நெருங்கி போனாலும் விலகி போகிறாங்க அப்படின்னா இனிமே நீங்கள் அந்த பர்சன் கிட்ட போயிட்டு லவ்வுக்காக நீங்கள் கெஞ்சவே வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபர் எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, காந்தம் போல் உங்ககிட்ட ஈர்த்து கொண்டு வரும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. உங்கள் பேச்சை கேட்காம இருக்காங்க, எப்போவுமே கோவப்படுறாங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, பாசமாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது எல்லாம் மாறி உங்கள் மேலே ரொம்ப லவ்வோடு இருப்பாங்க. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா திரும்ப அந்த பர்சன் வந்து பேசணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப நல்லா தெரியும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்க எனக்கு அட்ராக்ட் ஆகணும், அவங்க என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நீங்கள் செய்கிறப்போ இது உங்களுக்கு வேலை செய்யாது. ரெண்டு பேருக்கு இடையிலையும் நல்ல ஒரு லவ் பாண்டிங் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த இடையில ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடை நீங்கள் திங்கள் வியாழக்கிழமைகளில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இந்த நாளில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் தொடங்கி கண்டினியூவாக ஒன்பது நாட்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்பது நாட்களில் வந்து எந்த விதமான கேப் எதுவுமே இடையில விடக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யலாம். ஆனால் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, காலையில் ஏழு மணிக்கு உள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். ஈவினிங் ஆறு முப்பது மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளாடி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் செய்யலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு கிராம்பு தேவைப்படும். கிராம்பு வந்து முழு கிராம்பாக தான் இருக்கணும். நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிவு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ தலைக்கு குளிச்சுட்டு தான் செய்யணும். தலைக்கு குளிக்க முடியலை அப்படின்னா உடம்புக்கு குளிச்சிருங்க, அல்லது முகம் கை காலாச்சும் கழுவிட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்போ உங்கள் மனம் வந்து ஒரு நிலைப்படும். இதில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறப்போ நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க.
உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள அதிகமாக என்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்களோ அந்த நிக்நேம் கூட நீங்கள் எழுதலாம். அவங்களுடைய பேரை வந்து இடது உள்ளங்கையில் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கணும். இடது கையில் பேர் எழுதி இருப்பீங்கல்ல, அந்த இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கிராம்பு அந்த வைப்ரேஷனை வந்து உறிஞ்சி எடுக்கும். கிராம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணி, அதாவது வசியமாக்கக்கூடிய வந்து தன்மை இருக்குது. அப்போ எளிமையாக ஒரு நபரை வந்து ஈர்த்து கொடுக்கும். அப்போ நீங்கள் அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாத்தையுமே வந்து ஹாப்பியாக நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு இப்போவும் அந்த பர்சன் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு வந்து உண்மையாக அதை நீங்கள் நம்பி அதை விஷுவல் பண்ணணும். விஷுவல் பண்ணிவிட்டு அந்த பர்சனுடைய பேரை சொல்லிவிட்டு, நீ எங்கே இருந்தாலும் என்கிட்ட இப்போவே வரணும், நான் உன்னை காந்தம் போல் ஈர்த்துக்கிட்டே இருக்கேன், நீ என் சொல்லுக்கு அடிபணிஞ்சிக்கிட்டே இருக்கிறா, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும், என் கையில் இருக்கக்கூடிய இந்த கிராம்பு முழுமையாக உன்னை எனக்கு கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய கிராம்பை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எரிச்சிடணும். எரிக்கிறப்போ கையில் எதுவும் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. சின்ன இடுக்கி அப்படி இல்லைன்னா ஹேர் பின் வச்சு நீங்கள் அந்த மாதிரி பிடிச்சி அந்த கிராம்பை வந்து எரிச்சிருங்க. எரித்து அந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணியில் கரைச்சி அதை செடிக்கு ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இந்த மெத்தடை செய்யணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. ஃபஸ்ட்டு டே நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் ரெண்டாவது நாள் இந்த மாதிரி தொடர்ந்து ஒன்பது நாட்களும் நீங்கள் செய்யணும். ஒன்பது நாட்களுக்குள்ளாடியே அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. நீங்களா அவங்கள தேடி போய் பேச எதுவுமே கூடாது. நீங்கள் அமைதியாக இருக்கணும். மெத்தடை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக செய்யுங்க. அந்த நபரால் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ரொம்பவும் எளிமையான முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.